ஐந்தாம் வீடு கெட்டுவிட்டது என்பதை எப்படி அறிவது? முற்றிலுமாக கெட்டுவிட்டது. இங்கே நான் செவ்வாயை போடவில்லை. இவர் லக்னாதிபதியாக வருவார், அட்டமாதிபதியாக இருந்தாலும் கூட இந்த இடத்துல அவர் கெட்டுவிட்டார் என்பதை வைத்துக் கொள்ளலாம். ஐந்தாம் அதிபதியே கெட்டுவிட்டார், இந்த முற்றிலும் கெட்டுவிட்டார். இங்கே ஐந்தாம் வீடின் பாவத்துவத்தை நான் இங்கே போட்டிருக்கிறேன். அதாவது சரி, இன்னும் ஒரு நிலைமை கூட, சூரியனை இங்கே போட்டு சந்திரன் இங்கே போடுங்க. இருள் சந்திரன், சனியும் அமர்ந்து ராகுவும் அமர்ந்து அங்கேயே சூரிய சந்திரர்கள் அல்லது சூரியன் இங்கே அமர்ந்து சந்திரன் அமர்ந்துன்ற போது இந்த ஐந்தாம் வீடு பாபத்துவம் என்கின்ற அமைப்பில் இந்த நிலையில் இத்தனை பேரும் இருக்கின்ற போது அங்கேயே சூரியனும் இருக்கும்போது இத்தனையும் அடித்து விடுங்கள், அவ்வளவுதான். அஞ்சாம் வீடு என்ன தரும்? பூர்வ புண்ணியம் இவருக்கு இல்லை. ஒரு வேளையில இப்படி வாருங்க, லக்னாதிபதியும் வலுவிழந்து விட்டார், அவ்வளவுதான். லக்னாதிபதியும் வலுவிழந்து ஐந்தாம் வீடும் வலுவிழந்திருக்கின்ற நிலைமையில இந்த மனிதருக்கு பூர்வ புண்ணியம் இல்லை, அதிர்ஷ்டம் இல்லை, குழந்தைகள் இல்லை, நல்ல சிந்தனை இல்லை, செயல்திறன் இல்லை, இல்லை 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 இல்லை. jothidam ஆதிபத்தியத்தையும் காரகத்துவத்தையும் எப்படி இணைத்து தொடர்பு படுத்தி பார்ப்பது? ஐந்தாம் அதிபதி ஆறில் மறைந்து விட்டார். ஐந்தாம் அதிபதி ஆட்சியாக இருந்தாலும் அமாவாசை சந்திரன் சனிராகுவோடு இணைந்திருக்கிறார். இந்த ஐந்தாம் வீடு அவருக்கு பலன் தரவில்லை. சூரிய தசை வந்துவிட்டது, சர்வநாசம் நடக்கிறது, அவ்வளவுதான். சரி, இத்தனையும் எப்படி நடக்கும்? எங்கே காரகத்துவமும் ஆதிபத்தியமும் இணைகின்றன? அரசு தண்டனை வரும், தந்தை வழியில் முரண்பாடு வரும், மின்சாரம் ஷாக் அடிக்கும், ஒளி இல்லாமல் போகும், கிழக்கு திசையிலிருந்து மோசம் வரும், கிழக்கு திசையிலிருந்து மோசம் வரும், தீப்பெட்டி கை கொடுக்காது, மெழுகுவர்த்தி கை கொடுக்காது, அரசு வேலை பறிபோகும், கிடைக்காது, அதிகாரத்தை இழப்பீர்கள் சூரிய தசை வரும் பொழுது.